வணக்கம். இது வந்து கடலூரில் நம்ம போட்டு கொடுத்துருக்குற ஒரு மூணு கிலோவாட் ஆன் கிரிட் சிஸ்டம். இது மாதிரி நமக்கு வந்து இந்த ஆன் கிரிட் சிஸ்டத்தை பதிவு பண்ணுறதுக்கு முதல்ல நீங்கள் வந்து சூர்யா கார் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டில் போய் நீங்கள் பதிவு பண்ணணும். அந்த சூர்யா கார் வெப்சைட்டும் டிஎன்இபி இருக்குல்ல, அதான் இப்போ டிஎன்பிடிசிஎல்னு மாற்றிருக்காங்க. டிஎன்இபி வந்து டான்ஜெட்கோன்னு மாற்றுறாங்க, இப்போ டிஎன்பிடிசிஎல்னு மாற்றிருக்கிறாங்க. அதோட லிங்க் வந்து இந்த சூரியகர் அப்படிங்கிற வெப்சைட்டோட கனெக்ட் ஆகிருக்கு. இந்த வெப்சைட்டோட பதினோரு பேங்க்கு, அதாவது கவர்மெண்ட்டோட பேங்க்கும் கனெக்ட் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஸோ நீங்கள் வீட்டுக்கு சோலார் போடணும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த போர்ட்டலில் போய் நீங்கள் பதிவு பண்ணணும். இந்த போர்ட்டலில் பதிவு பண்ணும்போது உங்களுடைய பெயர் ஆதார் ஐடியில் என்ன இருக்கோ அதே பேர் தான் உங்களுக்கு வந்து பேங்க்லேயே இருக்கணும், அதே பேர் தான் உங்களுடைய வாக்காளர் அட்டையிலே இருக்கணும், அதே பேர் தான் உங்களுடைய இபி சர்வீஸ் கனெக்ஷன்லேயே இருக்கணும். இதை மூணையும் வந்து நீங்கள் முதல் வெரிஃபை பண்ணிக்கோங்க. இது மூணு கரெக்டாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட இல்லாமல் கரெக்டாக இருந்துச்சுன்னா நமக்கு ரெண்டே நாளில் ரெண்டு லட்ச ரூபா லோன் கிடச்சிரும். இந்த லோனுக்கு வந்து ஆறரை சதவீதத்துலேருந்து ஏழு சதவீதம், அரை பைசா வட்டி தான் இதுக்கு ஆகுது. ரொம்ப ரொம்ப கம்மியான வட்டியில் இந்த வீட்டுக்குரிய லோன் கொடுக்குறாங்க. நம்ம இபி பில்லு கட்டக்கூடிய பில்லோட தொகையோட கொஞ்சம் ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா அதிகமாக போட்டு மாதம் மாதம் நம்ம வந்து கட்டிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு மூணு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ளே கம்ப்ளீட்டாக இந்த சோலார் சிஸ்டம் உங்களுக்கு ஃப்ரீ ஆகிடுது. கிட்டத்தட்ட வ வங்கியில் போய் நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணிங்கன்னா கூட இந்த தொகை வந்து உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா முப்பத்தஞ்சிலேருந்து முப்பத்தாறு சதவீதம் வரைக்கும் நமக்கு வட்டி கிடைக்கிற மாதிரி இந்த லோன் கிடைக்கிது. இந்த சோலார் பேனல் ஒரு முறை போட்டுட்டிங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் உதய திட்டத்தின் கீழே நம்முடைய கரண்ட்டு பில்லை ஆறு சதவீதம் கூட்டுறதுக்கு வகை செஞ்சுருக்காங்க. எத்தனை பில்லை முறை கரண்ட்டு பில்லை கூட்டினா கூட நம்ம வீட்டுக்கு கரண்ட்டு பில்லே வராது. இப்போ நீங்கள் மூணு கிலோவாட் சிஸ்டம் போட்டிருக்கீங்கன்னா ஒரு கிலோவாட்டுக்கு நூறுரூவான்னு அப்ராக்சிமேட்டாக வச்சுக்கோங்க. மினிமம் சார்ஜ் வெறும் முந்நூறுரூவா மட்டும் தான் கட்டுவீங்க. நாலாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஐயாயிரரூவா வரைக்கும் வரக்கூடிய பில்லு வந்து உங்களுக்கு பில்லே வராது. எல்லாமே பில்லெல்லாம் ஜீரோ ஆகிடும். அதே மாதிரி மொதல் மாதத்தில் அதிகமான உற்பத்தி இருந்துச்சுன்னா அந்த பில்லை அடுத்த மாதத்துக்கு நீங்கள் கொண்டு போய் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது மாதிரி கூடுதலாக இருக்கக்கூடிய மின்சாரத்தை அடுத்த அடுத்த மாதத்துக்கு நீங்கள் கொண்டு போய்கிட்டே இருக்கலாம். அது நம்ம இபி கணக்கிலே இருக்கும். இந்த கூடுதல் மின்சாரத்துக்கு இபிலேருந்து நமக்கு பணம் கொடுக்க மாட்டாங்க. நிறைய பேர் அப்படி கேட்குறாங்க, இபிலேருந்து நமக்கு பணம் கொடுப்பாங்களா, நம்ம நிறைய கரண்ட்டு உற்பத்தி பண்ணி கொடுத்து இபிலேருந்து பணம் சம்பாதிக்கலாமா அப்படி கேட்குறாங்க. அப்படி இல்லை, உங்களுடைய எக்ஸஸ் யூனிட்டு கூடுதலாக இருக்கிறது வந்து எக்ஸ்போர்ட் எக்ஸஸ் அப்படின்னு ஒரு கட்டம் போட்டு இருக்கும். இது வந்து ஒவ்வொரு மாதமும் கூடுதலாக இருக்கிறத அடுத்தடுத்த மாதத்துக்கு கொண்டு போகலாம். இப்போ ஒரு மாதம் நீங்கள் கூடுதலாக இருக்குது, அடுத்த மாதத்துக்கு கொண்டு போயிட்டீங்க. அடுத்த மாதம் வந்து கொஞ்சம் நிறைய உபயோகமாயிடுச்சு, ஏசி அதிகமாக போட்டுட்டோம் அப்படின்னா போன மாதத்தோட கூடுதலை இந்த மாதம் யூஸ் பண்ணிக்கலாம். அப்பயும் உங்களுக்கு கரண்ட் பில் வராது. இந்த மாதிரி ரொம்ப அற்புதமான ஆன்கிரிட் சிஸ்டம் இப்போ நடைமுறையில் இருந்துக்கிட்டு இருக்குங்க.